Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 91 AY 3711 Bolero pickup extra long 1.3 வண்டி வந்து 2021 11வது மாதத்து வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி 15 மாதமும் இன்சூரன்ஸு 3 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு என்ஓசி கையில் இருக்குது, சரண்டர் பேப்பர் கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். டயர்லாம் ஒரு 80% வரைக்கும் இருக்குது பாருங்கள், 4 டயருமே. வண்டி வந்து பக்காவாக பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்கோடு இருக்குது. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost ஏதாவது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம சேனல் மூலமாக பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டி புது தொட்டி, சைடு ஆங்கிளோட புதுசாக இருக்குது. உங்களுக்கு அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து 8,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம், விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சது ஒரு 7 லட்சத்துலேருந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு கிளியராக இருந்தால் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே செட்டாக கொடுத்துருவோம். உங்களுக்கு எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. திருப்திக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடுமே எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. லேட்டஸ்ட் மாடல் வண்டி, அதனால் எந்த குறையும் இருக்காது. தெளிவாக தான் இருக்கும். கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். 69,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் கிலோமீட்டரும் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா கிளாரிட்டியாக தெளிவாக தான் இருக்குது. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். நேரில் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட் ஃபுல்லாக கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2021 11வது மாதத்து வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி 15 மாதம், இன்சூரன்ஸ் 3 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில். டயரெல்லாம் ஒரு 80% இருக்குது. வண்டியோட ரேட் வந்து 8,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி ஒரு 7லேருந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.